Hi friends, welcome to our channel Swathi J lifestyle. இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு ஆகஸ்ட் மாதம் நாளையில இருந்து ஸ்டார்ட் ஆக போகுது. நாளைக்கு ஆகஸ்ட் ஒன்று. அப்போ கண்டிப்பாக நம்மளோட மணி சேவிங் சேலஞ்சஸை ஸ்டார்ட் பண்ண வேண்டியது தான். இன்னைக்கு ஜூலை முப்பத்தி ஒன்று. ஜூலை முப்பத்தி ஒன்னோட நம்மளோட ஜூலை மாசத்தோட மணி சேவிங் சேலஞ்ச் கம்ப்ளீட் ஆயிட்டு இருக்கும். இதுவரையும் யார் யாரு சேமிச்சிங்களோ அந்த அமௌண்ட்டை அப்படியே எடுத்து வச்சுக்கோங்க. நமக்கு கண்டிப்பா ஒரு gold காயின் வாங்க யூஸ் ஆகும். எப்போன்னு சொல்றேன். இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் மாசத்தோட முப்பத்தி ஒரு நாள் இருக்கு ஆகஸ்ட் மாசம். இந்த thirty one days money saving challenge தான் பண்ண போறோம். ஆகஸ்ட் தேர்ட்டி டேஸ் உண்டியல் சேமிப்பு பண்ணுவோம். எப்பவுமே நம்ம உண்டியல் சேமிப்பு தானே கண்டினியூஸா பண்ணிட்டு வரோம். அந்த சேமிப்பு தான் இந்த ஆகஸ்ட் மாசமும் பண்ண போறோம். ஒரு மாசத்துல முப்பத்தி ஒரு நாள் இருக்கு. ஆகஸ்ட் மாசத்துல முப்பத்தி ஒரு நாள் இருக்கு. ஒரு மாதத்துல நாலு வாரம் இருக்கு. ஒரு வாரத்துல ஏழு நாட்கள் இருக்கு. இந்த ஏழு நாட்களும் நம்ம சேமிக்க போறோம். ஆகஸ்ட் மாசத்துக்கு நம்ம டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணி அந்த கோலை ரீச் பண்றதுக்கு நம்ம தான் முயற்சி பண்ணோம் அப்படின்னாலே கண்டிப்பா அந்த டார்கெட்டையும் கோலையும் கண்டிப்பா நம்மளால ஃபிக்ஸ் பண்ண முடியும். நான் சொன்னேன் இல்லையா, இந்த ஜூலை மாசம் இன்னையோட க்ளோஸ் ஆகுற நமக்கு சேவிங் சேலஞ்சஸ் எல்லாமே எதுக்காக யூஸ் ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆகஸ்ட் மாசம் மூணாம் தேதி ஆடி பெருக்கு. அந்த டைம்ல நீங்க ஜூலை மாதம் வரையும் சேமிச்ச எல்லா பணத்தையும் எடுத்துட்டு போயிட்டு ஒரு gold காயின் வாங்கி வச்சுக்கலாம். அப்படி இல்ல அந்த நாள் நான் வாங்க விருப்பப்படலை அப்படின்னா நமக்கு பதினேழாம் தேதி ஆகஸ்ட் வரலட்சுமி விரதம் வருது. சரிங்களா? வரலட்சுமி நோன்பு பதினேழாம் தேதி ஆகஸ்ட் மாசம் வருது. இந்த நாள் கூட நீங்க போயிட்டு இத்தனை நாள் சேமிச்ச பணத்தை ஒரு gold காயினாவோ இல்ல உங்களுக்கு பிடிச்ச ஒரு கம்மலோ ரிங்கோ வாங்கி வச்சுக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா இந்த ஆகஸ்ட் மாசத்துல இருந்து அக்டோபர் முப்பத்தி ஒன்னாம் தேதி வரையும் பணத்தை சேமிச்சு வச்சுக்கோங்க. நமக்கு தீபாவளி வரப்போகுது. இந்த மூணு மாதமா சேமிச்சு வச்சுக்கலாம் நம்ம. இப்போ ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர். அக்டோபர் முப்பத்தி ஒன்னாம் தேதி அப்ப கிட்டத்தட்ட நமக்கு நைன்டி டேஸ் இருக்கு. இதை நீங்க ஒரு நைன்டி டேஸ் மணி சேவிங் சேலஞ்சாவும் எடுத்துக்கலாம். தீபாவளி வர இன்னும் நமக்கு மூணு மாதம் இருக்கு. த்ரீ மந்த்ஸ் நமக்கு டைம் இருக்கு. அப்போ இப்பத்துல இருந்து நம்ம மணி சேவிங் சேலஞ்சஸ் பண்ணா கண்டிப்பா நம்மளால தீபாவளியில வாங்க முடியும். இப்ப இந்த ஆகஸ்ட் மாசம் நம்ம சேமிக்கிறது மாத சம்பளம் வாங்குறவங்களா இருக்கலாம், தின சம்பளம் வாங்குறவங்களா இருக்கலாம், இல்ல வீக்லி சேலரி வாங்குற பர்சனா கூட இருக்கலாம், வார சம்பளம் வாங்குறவங்களா கூட இருக்கலாம். இதுவரையும் நம்ம ஏழு மாசமா உண்டியல் சேமிப்பு பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா? இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஜனவரி, பிப்ரவரி, March, April, May, June, July இந்த ஏழு மாசமும் நம்ம சேமிச்ச பணம் எவ்வளவு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜனவரி மாசம் ரெண்டாயிரத்தி அறுபது ரூபாய் சேமிச்சோம். பிப்ரவரி மாசம் ரெண்டாயிரத்தி அறுநூறு ரூபாய் சேமிச்சோம். மார்ச் மாசம் மூவாயிரத்தி முப்பது ரூபாய் சேமிச்சிருக்கோம். ஏப்ரல் மாசம் மூவாயிரம் ரூபாய் சேமிச்சிருக்கோம். மே மாசம் இரண்டாயிரத்தி முந்நூறு ரூபாய் சேமிச்சிருக்கோம். ஜூன் மாசம் மூவாயிரம் ரூபாய் சேமிச்சிருக்கோம். ஜூலை மாசம் மூவாயிரத்தி இருநூறு ரூபாய் சேமிச்சிருக்கோம். கிட்டத்தட்ட இந்த ஏழு மாதத்தோட சேமிப்பு பாத்தீங்கன்னா பத்தொன்பதாயிரத்தி நூத்தி தொண்ணூறு ரூபாய், கிட்டத்தட்ட nineteen thousand hundred and ninety rupees சேமிச்சுட்டு இருப்போம். இது எட்டாவது மாசம், ஆகஸ்ட் மாசம். இந்த மாசத்தோட மணி சேவிங் சேலஞ்ச் தான் நம்ம பார்க்க போறோம். இப்போ தினமும் சேமிக்க போறேன். ஒன் ருபி மணி சேவிங் சேலஞ்சா பண்ண போறேன், சரிங்களா? டே ஒன்ல இருந்து டே தேர்ட்டி ஒன் வரையும் நம்ம ஒரு கேலண்டர்லயோ எழுதிக்கலாம், இல்ல இந்த மாதிரி ஒரு நோட்ல கூட எழுதிக்கலாம். இதை ரெண்டு விதமா மூணு விதமா நம்ம சேமிக்கலாம். ஏன்னா ஃபர்ஸ்ட் ஒன்னாவது நாள் பாத்தீங்கன்னா ஒரு ரூபாய் போடுறது ஈஸியா இருக்கும். ஏன்னா சம்பளம் வாங்குற ஒன்னாம் தேதியில இருந்து பத்தாம் தேதிக்குள்ள சம்பளம் வாங்கிடுவோம். அந்த நாட்கள் வந்து நம்ம பைல் கையில பாத்தீங்கன்னா பணம் அதிகமா இருக்கிற டைம். அப்போ நமக்கு போடுறதுக்கு கஷ்டமா தெரியாது. அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம், ஒரு கேலண்டர்ல போயிட்டு ஒன்னாம் தேதி முப்பத்தி ஒரு ரூபாய், ரெண்டாம் தேதி முப்பது ரூபாய், மூணாம் தேதி இருபத்தி ஒன்பது ரூபாய், நாலாம் தேதி இருபத்தி எட்டு ரூபாய் அப்படின்னு நம்ம மாத்தி போட்டுட்டு வரலாம். முப்பத்தி ஒன்னாம் தேதி வரும்போது கரெக்டா ஒரு ரூபாய் போடுற மாதிரி, முப்பதாம் தேதி ரெண்டு ரூபாய் போடுற மாதிரி, இருபத்தி ஒன்னாம் தேதி மூணு ரூபாய் போடுற மாதிரி, இந்த மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்க போன்லயோ கேலண்டர்லயோ டேட் பார்ப்பீங்க இல்லையா, கிழிக்கும் போது அங்க ஒன்றாம் தேதி நீங்க போயிட்டு ஒன்னுன்னு எழுதிருக்கோம் இல்லையா, அப்ப கிழிக்கும் போது அந்த ஒரு ரூபாய் எடுத்துட்டு போயிட்டு உண்டியல்ல சேமிக்க ஆரம்பிங்க. அப்படி இல்ல என்னால அப்படியும் சேமிக்க முடியாது அப்படின்னா ஏதோ முப்பத்தி ஒன்னாம் தேதியில இருந்து முப்பத்தி ஒன்னாம் தேதி வரையும் கேலண்டர்ல இருக்கும். உங்க கையில ஒரு பத்து ரூபாய் கிடைக்குதுன்னா பத் கரெக்டா டென்னை ரவுண்ட் பண்ணிட்டு டென் ருபீஸ் எடுத்து நம்ம உண்டியல்ல போட்டுடலாம். இந்த மாதிரி ரேண்டமா கூட நம்ம சேமிக்கலாம், சரிங்களா? இந்த மொத்தமா நான் தின சேமிப்புல டெய்லி savings ல நான் சேமிக்க போற தொகை கிட்டத்தட்ட four hundred and ninety six rupees. அதுல ஒரு மூணு ரூபாய் எக்ஸ்ட்ராவா போட்டு ஐநூறு ரூபாவா ரவுண்ட் அமௌண்ட்டா எடுத்து சேமிக்க போறேன். நானூத்தி தொண்ணூத்தி ஆறு ரூபாய் எடுத்து சேமிக்க போறேன். அதுல ஒரு மூணு ரூபாய் எக்ஸ்ட்ரா போட்டு தின சேமிப்புல ஐநூறு ரூபாவா நம்ம சேமிச்சிடணும். நிறைய பேர் எனக்கு தெரிஞ்சு ஒரு வருஷமா உண்டியல் சேமிப்பு பண்ணிட்டு இருக்கீங்க. ஒன் ருபி சேவிங் சேலஞ்சஸ் கண்டினியூஸா பண்ணிட்டு வாங்க. இதையும் அப்படியே கூட ட்ரை பண்ணிட்டே இருங்க. கண்டிப்பா ஒரு மாசத்துல பாத்தீங்கன்னா தின சேமிப்பால நம்மளால ஐநூறு ரூபாய்ன்றது கிட்டத்தட்ட சேமிக்க முடியும். இந்த ஒன் ருபியா நீங்க ரேண்டம் savings ஆ பண்ணலாம், இல்ல டேட்டு கிழிக்கும் போது டேட்ல என்ன நம்பர் போட்டிருக்கோ அந்த நம்பரை எடுத்துட்டு போயிட்டு நீங்க அந்த அமௌண்ட்டை அப்படியே உண்டியல்ல சேமிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா இந்த மாதிரி முப்பத்தி ஒன்னு, முப்பது, இருபத்தி ஒன்பது அப்படின்ட்டு கேலண்டர்ல ஃபுல்லா நோட் பண்ணி கரெக்டா முப்பத்தி ஒன்னாம் தேதி ஒரு ரூபாய் போடுற மாதிரி, முப்பதாம் தேதி ரெண்டு ரூபாய் போடுற மாதிரி எழுதி வச்சுட்டு இந்த மாதிரி நம்ம சேமிச்சோம் அப்படின்னா டெய்லி savings ல ஃபைவ் ஹண்ட்ரட் சேமிப்போம். அடுத்ததான் நம்ம சேமிக்க போறது வார சேமிப்பு. வீக்லி savings ல நம்ம savings பண்ண போறோம். சாட்டர்டே சண்டே எப்பவுமே சொல்லியிருக்கேன், சனி ஞாயிறு இந்த ரெண்டு நாள் நூறு ரூபாய் நூறு ரூபாய் எடுத்து வச்சுக்கோங்க. இதை ரெண்டு நீங்க பாத்தீங்கன்னா ஒன்னு சனிக்கிழமை பாத்தீங்கன்னா நான் ஸ்பெண்டிங் டேவா எடுத்துக்கிட்டு ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் எடுத்துக்கிறது ரொம்ப பெட்டர் ஆப்ஷனா இருக்கும். ஏன்னா ஞாயிறு பாத்தீங்கன்னா கண்டிப்பா எல்லார் வீட்லயும் கறி வாங்குறாங்க. அந்த கறியில பாத்தீங்கன்னா ஒரு நூறு ரூபாய் எக்ஸ்ட்ரா செலவான மாதிரி, எக்ஸ்பென்சஸ் ஆன மாதிரி நீங்க ஒரு நூறு ரூபாவா எடுத்து வச்சுக்கோங்க. சனிக்கிழமை நான் ஸ்பெண்டிங் டேவா எடுத்துக்கோங்க. ஞாயிற்றுக்கிழமை நம்ம ஒரு நூறு ரூபாய் எக்ஸ்ட்ராவா ஏதோ ஒரு விஷயத்துக்காக செலவு பண்ணிட்டோம், எக்ஸ்பென்சஸ் ஆயிடுச்சு, செலவாயிடுச்சு அப்படின்னு ஒரு நூறு ரூபாய் எடுத்து வச்சுக்கோங்க. கிட்டத்தட்ட இருநூறு ரூபாய் சேமிக்க போறோம். நாலு வாரத்துக்கும் இந்த இருநூறு ரூபாய் எடுத்து வச்சோம் அப்படின்னா நமக்கு ஒரு மாசத்துல நாலு வாரம் இருக்கையில எட்நூறு ரூபாய் நம்ம சேமிப்பா மாறி இருக்கும். அடுத்ததா நம்ம எப்பயும் பண்ற மாதிரி மாத சேமிப்பு. நம்மளோட வருமானம் சம்பளம் போட்ட உடனே நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு ஆயிரம் ரூபாய் எடுத்து வைக்கிறோம் இல்லையா? இந்த மாசம் நம் வந்து பாத்தீங்கன்னா தின சேமிப்புல டெய்லி savings ல ஃபைவ் ஹண்ட்ரட் சேமிக்கிறதால அந்த ஐநூறு ரூபாவை இங்க எடுத்து வச்சிடுறேன். எக்ஸ்ட்ராவா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடா நான் வந்து என்னோட சேலரியில இருந்து எடுத்து வச்சுக்க போறேன். ஸோ மாத சேமிப்புல இருந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபாவா எடுத்து வச்சுக்கிறேன். சரிங்களா? உங்களோட சேலரி, ஹஸ்பண்டோட சேலரி ஒரு இருபதாயிரம் ரூபாவோ பத்தாயிரம் ரூபாவோ இல்லை எட்டாயிரம் ரூபாவோ இருந்தா அதுல இருந்து ஒரு ஆயிரம் ரூபாய் மட்டுமே கழிச்சுக்கோங்க. உங்களோட சேவிங்ஸா மாத்தி வச்சுக்கோங்க. அப்படி மாத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா போதும், உங்களோட சேமிப்பு உங்களுக்கு தெரியாத அளவு மீறி சேமிச்சிருப்பீங்க. தின சேமிப்பு டெய்லி சேவிங்ஸ்ல ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட், வார சேமிப்புல சனி ஞாயிறு சேவிங்ஸ்ல பாத்தீங்கன்னா எட்நூறு ரூபாய், எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ். மாத சேமிப்பு மந்த்லி சேவிங்ஸ்ல பாத்தீங்கன்னா நான் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் எடுத்து வச்சுக்கிறேன். எனக்கு ஒரு ஐநூறு ரூபாய், பையனுக்கு ஒரு ஐநூறு ரூபாய், என் ஹஸ்பண்டுக்கு ஒரு ஐநூறு ரூபாய், மொத்தம் ஆயிரத்தி ஐநூறு ரூபாவா எடுத்து வச்சுக்கிறேன். எப்பவுமே ஆயிரம் ரூபாய் போடுவேன். இந்த வாட்டி ஆயிரத்தி ஐநூறு ரூபாவை நம்ம எடுத்து வச்சுக்கலாம். ஏன்னா நான் வந்து டெய்லி சேவிங்ஸ்ல ஃபைவ் ஹண்ட்ரட் சேமிக்கிறதால அந்த ஃபைவ் ஹண்ட்ரட் எடுத்து இங்க சேமிக்க போறேன். கிட்டத்தட்ட எனக்கு ரெண்டாயிரத்தி எட்நூறு ரூபாய் அப்படின்றது இந்த ஆகஸ்ட் மாசத்தோட சேமிப்பா மாறி இருக்கும். இப்போ ஆகஸ்ட் மாசம் நமக்கு முடிவுல இந்த உண்டியல் சேமிப்பு எட்டு மாத முடிவுல கிட்டத்தட்ட நான் சேமிச்ச பணம் பாத்தீங்கன்னா இருபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபாய், கிட்டத்தட்ட twenty one thousand nine hundred ninety rupees. அதுல ஒரு பத்து ரூபாய் போட்டேன் அப்படின்னா இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் இந்த எட்டு மாசத்துல நான் சேமிச்சிருக்கேன். பாத்துக்கோங்க, உங்களுக்கு யாருக்காச்சும் கடன் இருந்தா கூட இத்தனை மாசம் நம்ம சேமிச்சிருந்தா அந்த கடன் நான் யாருக்கும் கொடுக்கணும் ஒரு இருபதாயிரம் ரூபாய் அப்படின்னா கூட எந்த அளவுக்கு நீங்க அந்த கடனை முடிச்சிருப்பீங்கன்னு பாத்துக்கோங்க. இல்ல உங்களுக்கு சின்னதா உங்களோட பர்த்டேவோ ஏதோ வருது அப்படின்னா என்னால சேமிச்சு ஒரு பணம் வந்து சேமிச்சு எனக்காக ஒரு ஒரு gold காயினோ ரிங்கோ ஏதோ பர்ச்சேஸ் பண்ண முடியல, என்ன வீட்டுக்கு தேவைக்கான ஃப்ரிட்ஜோ வாஷிங் மிஷினோ கூட வாங்க முடியல, இல்லோட என்னோட பசங்களோட ஸ்கூல் ஃபீஸ்க்காக நான் சேமிக்க முடியலையேன்னு நினைக்கிறீங்க இல்லையா? பாருங்க, எட்டு மாத முடிவுல இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் சேமிச்சுட்டு இருப்போம். அப்ப பன்னெண்டு மாத முடிவுல உங்களோட பசங்களோட ஸ்கூல் ஃபீஸுக்கு உங்களோட தொகையா இருந்திருக்கும் இந்த அமௌண்ட். சேமிக்க முடியல அப்படின்னு நினைச்சு ஃபீல் பண்றதை விட ஒவ்வொரு மாசமும் நம்ம போடுற மணி சேவிங் சேலஞ்சஸை கண்டினியூஸா பார்த்துட்டு அதை ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களாலையும் சேமிக்க முடியும். நீங்களும் ஒரு சிறிய தொகையை சேமிச்சு ஒரு பெரிய அளவுக்கு ஒரு ஒரு ஸ்கூல் ஃபீஸுக்கு உங்களால முடிஞ்ச அமௌண்ட்டையோ இல்ல உங்களுக்கு தேவையான தங்கமோ இல்ல உங்க வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்குறதுக்கு கண்டிப்பா இந்த அமௌண்ட் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஆகஸ்ட் மாசம் முடிவுல நம்ம இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் சேமிச்சிருப்போம். என்னோட சேமிப்பை உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோஸ்ல நான் ஷேர் பண்றேன். ஒரு sister one rupee saving challenge பத்தியும் கேட்டிருந்தீங்க. அந்த savings ஆன வீடியோவும் உண்டியலும் ஓபன் பண்ணேன் அப்படின்னா கண்டிப்பா நான் கண்டிப்பா வீடியோல ஷேர் பண்றேன். வீடியோ உங்களுக்கு ஓரளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஆகஸ்ட் மாசத்தோட சேவிங் சேலஞ்ச் என்னோட நீங்களும் பண்ணிட்டு வரணும்னு நினைக்கிறேன். இந்த எட்டு மாத முடிவுல நம்ம சேமிச்ச தொகை பாத்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் சேமிச்சுட்டு இருப்போம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நீங்களும் என் கூட கண்டினியூஸா சேவிங் சேலஞ்சஸ் பண்ணிட்டே வாங்க. Thanks for வாட்சிங்.